Hi நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பேச போறோம்னா, நம்ம வாழ்க்கையில அடிக்கடி வாங்கி சாப்பிட்ற ஆனா அதோட உண்மையான ஆரோக்கிய பலம் பெரும்பாலானோருக்கு தெரியாத ஒரு சூப்பர் ஹெல்த்தி ஃபுட்டை பத்தி தாங்க பேச போறோம். அதுதான் பிஸ்தா. சின்னதா காட்சிக்கு இருக்கும், ஆனா அதுக்குள்ள இருக்கிற நன்மைகள் சொல்லிக்கிட்டே போலாம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பிஸ்தாவோட நன்மைகள் என்னென்ன, இதை யாரெல்லாம் அதிகமா சாப்பிடலாம், யாரெல்லாம் தவிர்க்கணும், இதை சாப்பிட்றதால என்ன மாதிரியான நன்மைகள் நமக்கு கிடைக்குது, ஏதாவது பக்க விளைவுகள் இருக்கான்றதை பத்தி விரிவா இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க இந்த பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். உடல் ஆரோக்கியம் அப்படின்னு வரும்போது விலை உயர்ந்ததுதான் அப்படின்னாலுமே அது ரொம்ப அவசியமா ஒன்னா இருக்குங்க. அந்த வகையில உலர் பருப்புகள்ல உலர் பழங்கள்ல எல்லாமே ஆரோக்கியமானதா இருக்கு. பாதாம், முந்திரி, வால்நட், பிஸ்தான்னு நம்ம இதை சொல்லிக்கிட்டே போலாம். உலர் பருப்பு மற்றும் உலர் பழங்கள்ல உடலுக்கு தேவையான புரதம், வைட்டமின், ஃபைபர் உள்ளிட்ட சத்துக்கள் அதிகமாவே இருக்கு. அதனாலதான் இதை நம்ம தினமும் சாப்பிட்ற ஒரு உணவுப் பொருளா வச்சிருக்கோம். இதை நம்ம சாப்பிட்றதால பல நோய்கள் வராம கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில பிஸ்தால ஏகப்பட்ட ஊட்டச்சத்து ஊட்டச்சத்துக்கள் உள்ளடக்கி இருக்கு. அந்த பிஸ்தாவை நம்ம தனியாவோ அப்படி இல்லைன்னா பச்சையாவோ வறுக்கப்பட்டோ அலங்கரிக்கப்பட்ட பொருளாவோ உலர் பழங்களுடனோ அல்வா, ஐஸ்கிரீம் வகைகளுடனோ அதிகமா பயன்படுத்திட்டு இருக்கோம். இந்த பிஸ்தா பருப்பு சாப்பிட்றதால உடலுக்கு கிடைக்கிற நன்மைகள் என்னென்னு இப்ப சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. பிஸ்தா நீண்ட காலமாவே உடலுக்கு அவசியமான ஊட்டச்சத்து கொண்டு இருக்கிற ஒரு முக்கிய பொருளா பார்க்கப்படுது. இதுல வைட்டமின் இ, பி காம்ப்ளெக்ஸ் வைட்டமின்கள் போன்றவை சிறந்த ஆதாரமா பார்க்கப்படுது. இதுல தாமிரம், மாங்கனீஸ், பொட்டாசியம், கால்சியம், இரும்பு சத்து, மெக்னீசியம், துத்தநாகம் போன்ற தாதுக்களும் அடக்கியிருக்கு. பொதுவாகவே நட்ஸ் வகைகளை காலையில எழுந்ததுமே வெறும் வயிற்றுல பால் சேர்த்து அப்படி இல்லைன்னா தண்ணியில ஊற வச்சு சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா உணவு இடைவேளை மாலை வேளையில எடுத்துக்கொள்ளலாம். தினமும் நாலு பிஸ்தா பருப்புகள் எடுத்துக்கொள்றது ரொம்பவே நல்லதுங்க. உடல் எடை அதிகரிக்க வேண்டும் அப்படின்றவங்க தினமும் தவறாம சாப்பிட்டு வந்தா எடை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. பிஸ்தா உடலுக்கு தர நன்மைகளை குறித்து இன்னைக்கு நான் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட், மூளைக்கு வேலையை அதிகரிக்குது. மூளைக்கு வேலை கொடுத்தா எப்பவுமே சுறுசுறுப்புக்கு பஞ்சமே இருக்காதுங்க. பிஸ்தா கொட்டைகள்ல இருக்கிற வைட்டமின் இ மூளைக்கு இத்தகைய குணங்களை தருது. மூளைக்கு ரத்த ஓட்டம் சீரா இருக்கிறதால மூளை பாதிக்கப்படாம தடுக்கப்படுது. பிஸ்தாக்களோட பச்சை மற்றும் ஊதா நிற கொட்டைகள் மூளையில அறிவாற்றலை மேம்படுத்தும், சிந்தித்தல் மற்றும் புரிதலுக்கான திறனுள்ள லுடெயின் மற்றும் ஆந்தோசைனின்கள் நிரம்பிய கொண்டிருக்குன்னு சொல்லப்படுது. உலர் பருப்புகள்ல பிஸ்தா கொட்டைகள் மூளை அதிர்வுகளை தூண்டிவிடக்கூடிய குணங்கள் கொண்டதா ஆய்வுகள் காண்பிக்குது. நீரிழிவு நோயாளிகள் பிஸ்தா சாப்பிடலாமான்னு கேக்குறீங்களா? நீரிழிவு நோய்க்கு உட்பட்டவங்க அதை கட்டுக்குள் வைக்க தவற விடும்போது பார்வை இழப்பு, சிறுநீரக கோளாறு இந்த பிரச்சனைகளுக்கு உள்ளாவது உண்டு. பெரும்பாலும் உணவு வழியா நீரிழிவை கட்டுப்படுத்துறதோட மட்டும் இல்லாம நீரிழிவுனால உண்டாகிற இதர பாதிப்புகளும் வராம தடுக்க உதவக்கூடிய உணவுகள்ல இந்த பிஸ்தா முக்கியமானதா கருதப்படுது. ஆய்வு ஒன்றுல பிஸ்தா பருப்பு சாப்பிட்றதால நீரிழிவால பாதிக்கப்பட்டவங்க ரத்தத்துல சர்க்கரையோட அளவு குறைய ஆரம்பிச்சிருக்கா அப்படின்னு கண்டறியப்பட்டிருக்காங்க. உயர் ரத்த சர்க்கரை அளவை கொண்டு இருக்கவங்க பிஸ்தாக்களை உட்கொள்ளும் போது அது இன்சுலின் சுரப்பை அதிகரிப்பதாகவும் உணவுக்கு முந்தைய ரத்த சர்க்கரை அளவை குறைப்பதாகவும் தெரிவிக்கப்படுது. பிஸ்தா குறைந்த கிளைசமிக் குறியீட்டை கொண்டிருக்கிறதால இது ரத்த சர்க்கரை அளவில் மாற்றத்தை ஏற்படுத்துறது இல்லைங்க. ஆய்வு ஒன்றுல டைப் டூ நீரிழிவு நோயாளிகள் பன்னெண்டு வாரம் ஒரு நாளைக்கு ரெண்டு முறை பிஸ்தா பருப்பை எடுத்துக்கொண்டதால ரத்த சர்க்கரை அளவு ஒன்பது சதவீதம் வரை குறையப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. பிஸ்தால இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், கரோட்டினாய்டுகள் மற்றும் ஃபீனோலிக் கலவைகள் ரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைக்கக்கூடியதுன்னு சொல்லப்படுது. இதய நோயை தவிர்க்கலாம். ரத்த அழுத்தம், கொழுப்பு போன்றவற்றை கட்டுப்படுத்துவதன் மூலம் பெருமளவு இதய நோய் உண்டாகும் அபாயத்தை குறைக்க முடியும். மற்ற பருப்புகளை காட்டிலுமே பிஸ்தாவில குறைந்த அளவு கொழுப்புகள் தாங்க இருக்கு. உதாரணமா இருபத்தி எட்டு கிராம் பிஸ்தால பதிமூன்று கிராம் மட்டும்தான் கொழுப்பு இருக்கு. இதுல பதினோரு கிராம் ஆரோக்கியமான கொழுப்புகளாகவும் ரெண்டு கிராம் மட்டுமே செறிவுற்ற கொழுப்புகளாகவும் இருக்கு. தாவரம் சார்ந்த வேதிப்பொருட்களை கொண்டிருக்கிற ஊட்டச்சத்து நிறைந்த பருப்பும் கூட பிஸ்தாக்கள் ரத்தத்துல இருக்கிற கொழுப்பை குறைச்சி ரத்த அழுத்தத்தை மேம்படுத்துது. இதனால இதய நோய் அபாயம் தவிர்க்கப்படுது. பிஸ்தா பருப்பை எடுத்துக்கொள்றவங்க குறித்த ஆய்வுல அவங்களோட உடல்ல கெட்ட கொழுப்புகளான எல்டிஎல் அளவு குறைவாகவும் நல்ல கொழுப்பான ஹெச்டிஎல் அளவு அதிகரிச்சும் இருக்கிறதும் கண்டறியப்பட்டிருக்கு. மற்ற உலர்கொட்டைகளை காட்டிலுமே பிஸ்தா ரத்த அழுத்தத்தை குறைப்பதாகவே பல ஆய்வுகள் கண்டறிச்சிருக்கு. எடை இழப்புக்கு உதவுது. அதிக எடையை கொண்டிருக்கிறவங்க, உடல் எடை குறைப்புக்கு முயற்சிக்கிறவங்க பிஸ்தா கொட்டைகள்ல நார்ச்சத்தும் நிறைவான புரதமும் இருப்பதால இதை சாப்பிட்டதும் வயிற்றுல பசி உணர்வு நீண்ட நேரம் உண்டாகாது. அதோட குறைவான அளவே உணவு எடுத்துக்கொள்ள செய்யுது. எடை குறைப்புக்காக பிஸ்தா சாப்பிட்டவங்கள ஆய்வு செய்ததுல வழக்கமானவர்களை காட்டிலுமே இவங்களது இடுப்பு அகலம் கணிசமா குறைஞ்சிருக்கிறது கண்டறியப்பட்டிருக்கு. பிஸ்தால இருக்கிற குறைவான புரதம் பசி உணர்வை கட்டுப்படுத்தி உடலை ஆரோக்கியமாகவும் புத்துணர்ச்சியாகவும் வச்சிருக்க உதவியா இருக்கு. பிஸ்தா எடை இழப்புக்கு உதவும் அப்படின்னாலுமே கணிசமான அளவு நொறுக்கு தீனியா அதிக அளவு எடுத்துக்கொள்ளும் போது அது எடை அதிகரிப்புக்கும் சாத்தியமாக கூடும் அப்படின்றத கவனத்துல வச்சுக்கணுங்க. கண் பாதுகாப்பை அதிகரிக்குது. கருவிழி சிதைவு அப்படின்னு சொல்லக்கூடிய கண் பிரச்சனை வயதான பிறகு வரக்கூடிய கண் நோய் ஆகும். இது படிப்படியா பார்வை திறனை குறைத்து கொண்டே வந்து படிப்பதிலும் பார்வை திறனிலும் சிரமத்தை உண்டாக்கும். நம்மளோட பார்வை திறனுக்கு மிக முக்கியமான பொறுப்பு விழித்திரையின் முக்கிய அம்சங்களா கரோட்டினாய்டுகள், லூட்டைன் மற்றும் ஜியாக்சாந்தின் போன்றவை கருதப்படுது. இந்த பொருட்கள் பிஸ்தாக்கள்ல காணப்படுது. இது கருவிழி சிதைவை தடுக்கவும் கண் தேய்மானங்கள், கண்புரை பாதிப்புகளையும் வராம தடுக்க இந்த பிஸ்தா பருப்புகள் உதவக்கூடும் அப்படின்னு ஆய்வுகள் பரிந்துரைக்குது. சரும அழகுக்கும் கூந்தலுக்கும் உதவியா இருக்குங்க. பிஸ்தாக்கள்ல இருக்கிற வைட்டமின் இ சருமத்தின் வயதான தோற்றத்தை தள்ளி போட செய்யுது. பிஸ்தா சருமத்துக்கு ஈரப்பதத்தை மூட்டும் பொருளாக செயல்பட்டு சருமத்தை மென்மையாகவும் மிருதுவாகவும் வச்சிருக்க உதவுது. சூரியனிடமிருந்து வர புற ஊதாக்கல்களால சருமத்துக்கு உண்டாகிற சேதத்தை தடுத்து பாதுகாக்குது. பிஸ்தால இருக்கிற தாமிரமானது சருமத்துல தோல் சுருக்கம் வராம தடுக்குது. பிஸ்தால இருக்கிற கொழுப்பு அமிலங்கள் முடி வளர்ச்சியிலும் உதவக்கூடியது.
பயோட்டின் பற்றாக்குறையால முடி உதிர்வு உண்டாவதும் முடி பிளவு ஏற்படுவதும் வறட்சி உண்டாவதும் உண்டு. ஆனா பிஸ்தா இந்த அனைத்தையும் சரி செய்து முடி வளர்ச்சியை ஊக்குவிக்கிறதோட கூந்தலுக்கு ஈரப்பதம் அளித்து ஆரோக்கியம் அளிக்கவும் செய்துங்க. தினமும் உணவு இடைவேளையில மூணு அல்லது நாலு பிஸ்தாக்களை சேர்த்துக்கொண்டா ஆரோக்கியம் காக்கலாம். பிஸ்தா பருப்பு கொழுப்பு சத்து இருக்கிறதால அறுபத்தஞ்சுக்கு மேற்பட்டவங்க தவிர்க்கிறது நல்லது. மூளை செயல்பாட்டை தூண்டுது. Memory power, concentration, brain alertness இது எல்லாத்தையுமே பிஸ்தால இருக்கிற நியூட்ரியன்ஸ் நல்லா இம்ப்ரூவ் ஆக்குது. குழந்தைகள், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஆஃபீஸ் ஒர்க்கர்ஸ் எல்லாருக்குமே ரொம்பவே நல்லதுங்க. ஆண்களோட உடல் பலத்தை மேம்படுத்துது. ஹெல்த்தி ஃபேட்ஸ், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இது சேர்ந்து ஸ்பெர்ம் குவாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணுது. எனர்ஜி லெவலை இன்க்ரீஸ் பண்ணுது. ஹார்மோனை பேலன்ஸாக வச்சுக்குது. பெண்களுக்கு அப்படின்னா என்ன நன்மைகள் அளிக்குது? பிஎம்எஸ் பெயின் கம்மி பண்ணுது, ஹார்மோனை பேலன்ஸாக வச்சுக்குது, மூடை இம்ப்ரூவ் பண்ணுது, பிளட் ப்ரொடக்ஷனை இன்க்ரீஸ் பண்ணுது. கர்ப்பிணி பெண்களுக்கு குழந்தையோட பிரெயின் வளர்ச்சிக்கு உதவியா இருக்கும். தாய்க்கு எனர்ஜியை கொடுக்குது. ஹீமோகுளோபினை அதிகரிக்க உதவியா இருக்கு. கான்ஸ்டிபேஷன் குறைக்குது. ஆனா அளவுக்கு அதிகமா சாப்பிடக்கூடாதுங்க. அஞ்சுல இருந்து ஆறு பிஸ்தா போதுமானது. தினசரி எவ்வளோ எடுத்துக்கலாம்? பெரியவங்க பத்துல இருந்து இருபது பிஸ்தா சாப்பிடலாம். வெயிட் லாஸ் ஜேர்னில இருக்கிறவங்க பத்து பிஸ்தா எடுத்துக்கலாம். குழந்தைங்க அஞ்சு பிஸ்தா, பிரெக்னென்ட் உமன் அஞ்சுல இருந்து ஆறு பிஸ்தா போதுமானது. டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் எட்டு பிஸ்தாக்கு மேல எடுத்துக்க வேணாம். எப்போ சாப்பிடலாம்? காலையில பத்துல இருந்து பதினோரு மணிக்கு உள்ளார, மாலையில ஸ்நாக் டைம்ல இதை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஒர்க் அவுட்க்கு பின்னாடி அஞ்சு பிஸ்தா சாப்பிட்டா நல்ல எனர்ஜி கிடைக்கும். இதை சாப்பிட்றதால சில பக்க விளைவுகள் இருக்குங்க. அதிகமாக சாப்பிட்டா ஸ்டொமக் கெயின் ஆகும். சால்டட் பிஸ்தா சாப்பிட்டா பிபி உயரலாம். அலர்ஜி உள்ளவங்க சுளுக்கு, ஸ்வெல்லிங் வர வாய்ப்பு இருக்கு. கிட்னி பேஷண்ட்ஸ் அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது, லிமிட்டாக சாப்பிடணுங்க. இந்த பிஸ்தாவை எப்படி சாப்பிடலாம் தெரியுமா? அன்சால்டடாக சாப்பிடலாம், ரோஸ்ட் பண்ணாத சாப்பிடலாம். பிஸ்தா ஒரு சின்ன சீட், ஆனால் அதில் இருக்கிற ஹெல்த்தி பவர் ரொம்பவே பெருசு. நாளுக்கு பத்துலேருந்து பதினஞ்சு பிஸ்தா போதுமானது. இதை உங்கள் ரொட்டீனில் ஆட் பண்ணுங்க. உங்கள் உடல், மனசு, தோல், முடி எல்லாமே பயன் காணும். உங்களில் எத்தனை பேருக்கு பிஸ்தா ரொம்ப பிடிக்கும் சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்றைக்கி நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன்.